Hi friends, welcome to Akshaya.com. கொதிக்கிற தண்ணியில் ஒரு கப் தயிரை ஊற்றி பாருங்கள், அசந்தே போவீங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான டேஸ்டியான ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இவ்வளவு சுவையாக செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு வாணலில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கொதி வந்ததும் இதில் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர், அதிக புளிப்பில்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துட்டு இதோட 2 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க மீடியம் சைஸில். கூடவே ஒரு 5-6 பூண்டு, 10 முந்திரி பருப்பு. முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் ஒரு டீஸ்பூன் கசகசா, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோட அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. மூடி ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. வெங்காயம் தயிரில் வெந்து நல்லா சாஃப்டாகட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் அரைக்கப் அளவுக்கு கடலை மாவு, கூடவே 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே அரை டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கங்க. நல்ல மணமாக இருக்கும். சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை சமையல் சோடா உப்பும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மாவோட கலந்த பிறகு இதோட 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி ஃபஸ்ட்டு கலந்து பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி நல்லா பிசைஞ்ச பிறகு தண்ணீர் தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்திங்கன்னா போதும். அதிகமாக தண்ணீர் சேர்த்துறாதுங்க. வெங்காயத்துலேயே ஆல்ரெடி தண்ணீர் பிரிஞ்சு வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இது மாதிரி நல்லா திக்காக பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இதை அப்படியே நம்ம பக்கோடாவாக தான் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். அப்படியே இருக்கட்டும். இப்போ மூடி வச்ச வெங்காயத்தை திறந்து பார்த்துக்கலாம். நல்லா தயிர்லேயே வெங்காயம், முந்திரி, பூண்டு, இஞ்சி எல்லாமே வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். அப்படியே ஆறி வரட்டும். இப்போ பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெயை சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் அதில் நம்ம பிசைஞ்சு வச்ச வெங்காயம் மிக்சிங்கை இது மாதிரி சின்ன சின்னதாக பக்கோடா மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கங்க. எவ்வளோ உள்ளே சேர்க்க முடியுதோ அந்த அளவு சேர்த்துக்கங்க. ஒரு 2 பேட்சாக கூட நீங்கள் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாம் ஒன்று போல் வெந்து செவந்ததும் இவனா திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமானதும் எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. நல்ல மொறுமொறுன்னு கிறிஸ்பியான ஆனியன் பக்கோடா ரெடி ஆகிடுத்து. இதே மாதிரியே எல்லாத்தையுமே பொரித்து எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இதை பிறகு சேர்த்துக்கலாம்.
நல்ல மணமாக இருக்குங்க ஓமம் சேர்த்ததுனால. அப்படியே வச்சுடுங்க. இப்போ நம்ம தயிரில் வேக வச்ச வெங்காயம், முந்திரி, பூண்டு எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் அந்த தண்ணியோடய சேர்த்துக்கங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இதுவே நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. இதை லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். இது மாதிரி ரொம்ப மைய அரைச்சிடாமல் இந்த அளவுக்கு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து அந்த எண்ணெயிலே பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துக்கங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கலந்திங்கன்னா கருகாமல் இருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச வெங்காய விழுதை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் 1 கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணீர் ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காவோ தண்ணியாவோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் பார்த்து சேர்த்துக்கங்க. நான் 1 கப் அளவுக்கு தான் எக்ஸ்ட்ரா தண்ணீர் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், கொதித்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லிகளை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடுங்க. இறக்கிட்டு இதில் நம்ம பொரிச்சு எடுத்த பக்கோடா, ஆனியன் பக்கோடா எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே நீங்கள் சூடான சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். ஆப்பம், நான், பரோட்டா எல்லாத்துக்குமே அருமையாக இருக்குங்க. சப்பாத்தி பூரியோட கூட சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சுவையில் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த ஈஸியான sidedish ரெசிப்பியை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி எல்லாருமே விரும்பி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை அடிப்பொலியாக சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.